கருப்பு தெரியுது.
Welcome to Devakottai Foodies. சமைக்கிறோம்.
சமையல் ஆ ஒன்று சொல்கிறேன்டா, தேக்கு சொல்கிறேன்டா, நான் என்ன ரெக்கார்டு போடல.
இன்றைய சம்
இன்றைய சமையல் ஆ காடை கிரேவி.
ரமேஷ் இவன் யார சொல்ல வைக்கிறீங்க? சரி, இன்றைய சமையல்
ஆ சொல்கிறா சைக்கோ, சொல்கிறா சைக்கோன்னு சொல்லி என் வாய்ஸ் ஓடையில இன்றைய சமையல் சொல்கிறான்டா அவன். நான் பேசி முடிச்சதுக்கப்புறம் சொல்லு, அப்புறம் என் வாய்ஸ் உன் வாய்ஸ் கேட்காதா?
ஒன் டூ த்ரீ சொல்லு, அதுக்கப்புறம் நான் சொல்லுவேன்.
ஏ நான் சொல்றேன், ரோலிங் கேமரா ஆக்ஷன் சொல்றேன்.
யா இப்படி பண்றீங்க?
சரியா? ஆக்ஷன்.
இன்றைய சமையல் காடை கிரேவி.
என்ன இப்படியே நிற்கிறேன்?
இன்றைய சமையல் காடை கிரேவி. வாங்க சமைக்கலாம். செம்மையா சமைக்கலாம்.
செம்மையா சமைக்கலாம்.
அளவு போதுமான்னு பாருங்க. தானே பெரியம்மா தண்ணியை கொடுக்க மாட்டேன்னு சொல்லிச்சா கடுப்பு. எண்ணெயை ஊற்றிக்கிடுவோம். எவ்வளோ வேணும்னு
ஊத்து ஊத்து பாத்துக்கலாம்.
வேற போதுமா? மிளகா போட்டுக்கிடுவோம். வெங்காயத்தை போட்டுக்கிடுவோமா?
கொஞ்சம் லைட்.
தக்காளியை போட்டுக்கிடுவோம்.
ஒரு கலை படிச்சு வந்திருக்காரு.
அடுத்து இஞ்சி பூண்டு போட்டுக்கிடுவோம். வாங்க பூண்டை போட்டுக்கிடுவோம்.
சாப்பிட மாட்டாங்க.
காடையை போட்டுக்கலாம்.
கீழே குடிடாத.
சிக்கன்லாம் எடுத்து வைங்க, சாப்பிடுவோம் பேசிக்கிட்டே.
ம்
சிக்கன் இல்லாத இப்ப பெரிய இதா இருக்குங்க.
உங்க வீடியோ வச்சு எடுப்போம் நாளைக்கு போயிட்டு.
சரி வாங்க, அடுத்து வந்து காடைக்கு தேவையான மளிகை சாமான் எல்லாம் வாங்கிட்டோம். அடுத்து இது வந்து என்னங்கிறத போட்டுருவோம் வாங்க. இது என்னது, மிளகாத்தூள், பெப்பரு, சோம்பு எல்லாமே இருக்குது.
கிண்டாத யோகு.
இது என்ன கலர்னு தெரியல, அதனால வந்து எல்லாத்தையும் போட்டுக்கிடுவோம் வாங்க.
உப்பு போட்டுக்கிறோம்.
ம் எடுத்துட்டேன்.
இரு வரேன்.
படிச்சு வாயெல்லாம் எரியுது. ம்
ரீல்ஸ் எடுத்து
இல்ல
கரண்டியில் எடுக்கிறேன். இரு இரு வரேன்.
தெரியாத மாதிரி கேட்குறாங்க. நேரா பார்த்தீங்கன்னா எப்படி
ம்
வீடியோ பார்த்துட்டு இருக்காரு.
கிராஸ் ஆடு ஸ்ட்ரைட் வரேன்.
இல்லாட்டினா அவ்வளோதான்.
ம்
சரி, இலையில
உடைங்கிற அந்த மாதிரி கிண்டிட்டு இருந்தோம்னா
இடம் தான் பார்க்கணும்.
ரெடியா?
ம்
ஆறு அஞ்சு இலை இருக்கு.
ம் இப்படி பாரு, நல்லா இருக்கு.
விழுந்துருச்சுடா.
ம் இப்போ அதான் போச்சு சொல்கிறாங்க. இந்த அந்த பனைமரத்துக்கு பின்னாடி சைடில் இருந்து பார்க்குறேன். இப்போ ஏய் இங்கே இது அங்கே நிற்கிறேன். அதே மாதிரி
காணுமேடா.
மல்லித்தலை போட்டுக்கிருவான்.
ஏய்
அவ்வளோ தீயை நான் இழுத்து விட்டுருவேன், அவ்வளோதான்.
எங்கிட்டு பார்க்கறேன்டா,
ஏய் இதை எடுத்துக்க, ரீல்ஸ் எடுத்துக்கடா. ஏய் போர்ட்ரேட்டில் எடு.
பாருங்க.
ஆல்ரெடி இது ரெக்கார்ட்லாம் எனக்கு பரவாயில்லையா?
ஆ ஆ
கட் பண்ணிக்கிறியா? எப்படி எடுக்க?
இப்படி எடு. ஆ இப்படி எடு.
ஏ அரவிந்த் இங்கிட்டு பார்த்து
ரமேஷ்.
எந்திரிச்சு கூட கொட்டலாம், நல்லா இருக்கும்.
ம்
உப்பு கறியை கொட்டிக்கிருவான். காடை கிரேவி ரெடி ஆயிருச்சு. காடை கிரேவி சாப்பிட ஆரம்பிச்சிருவான். நல்லா மணக்குது. சரியான சூடு வேற. இலையெல்லாம் பிச்சுக்கிட்டு போயிடும் இருக்கே.
கிரேவிக்கு அருமையாக இருக்குது சாப்பாடு. அதோட ஒரு காடை பீஸு.
தம்பி யோகு அண்ணன் ஒதுக்கி வச்சிருக்கேன்.
இதோட கொஞ்சம் அவிச்ச மட்டும் இருந்தால் நல்லா இருக்கும்.
அருமையாக இருக்குது.